Jacinta ma'am.
என் தங்கச்சி பொண்ணுக்கு வந்துட்டு பீரியட்ஸ் வந்து அவளுக்கு ஒரு பதினேழு வயசு இருக்கும் மேடம். அவ வந்துட்டு டுவெண்ட்டி டேஸ் ஆனாலும் அவளுக்கு கண்டினியூவா பீரியட்ஸ் கண்டினியூ ஆகும், ஸ்டாப் ஆகுது. அப்புறமா டஸ்ட் அலர்ஜி ஆகும். ஆம், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதால அவளுக்கு நான் சொன்னேன், பாருமா நீ இது எடு, தைரியமா எடுத்தா. அவளுக்கு நான் ஃபர்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணி எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சார் சொன்னார் எவ்வளோ கொடுக்கணும்னு. ஸோ அது எவ்வளோ போ எடுக்கணுமோ அவ்வளோ அவ்வளோ அவளுக்கு வந்துட்டு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வரைக்கும் நான் போய் காமிச்சு கொடுத்தேன் எவ்வளோ போடணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் எடுத்தா இப்போ வந்துட்டு இன்னும் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ள ரிசல்ட் எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனா அவ வந்து இப்போ எடுத்துட்டு இருக்கிறா, தைரியமா எடுத்துட்டு இருக்கிறா, பயப்படாம. ஆஹ் மத்தபடி வந்து அவள் காலேஜ் போனாலும் பஸ்ல டிராவல் பண்ணும் போகணும் வரணும்னுட்டு காலேஜுக்கு என்ன போக மாட்டேன்னு அடம் பண்ணி வீட்டுல இருந்தவ இப்ப கிளாஸ் ஒன் மந்தா கிளாஸுக்கு போயிட்டு இருக்கிறா. வெளியில வேற கிளாஸ்க்கு போயிட்டு இருக்கிறா. ஒன் மந்தா டிராவல் பண்ணி காலையில போய் சாயங்காலம் வீட்டுக்கு வரா. ஆஹ் உங்களால தான் ஜெசிமா அப்படின்னு சொல்றா. ஆனா அவளுக்கு வந்து இப்ப டூ வீக்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். அது இருந்தாலும் டூ வீக்ஸ்லயே வந்து அவ அவ்வளவு சந்தோஷமா சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆச்சு. எனக்கு ஆறு ஆறு மாசமா ஒரு சைடு தலைவலி, ரைட் சைடு ரைட் சைட்ல பயங்கர தலைவலி இருந்துச்சு. கண்டினியூவா இருக்கும் அது, ஃபுல் டே நைட்டு டே எல்லாமே இருக்கும். அப்புறம் ஒரு கண்ணுல தண்ணி அப்படியே வடிஞ்சிட்டே இருந்துச்சு. இப்ப கம்ப்ளீட்டா அது ஸ்டாப் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இந்த பட்டியல ரைட் சைட்ல ஒரு கொழுப்பு கட்டி மாதிரி இருக்கும். ஹேண்ட்பேக் எல்லாம் மாட்டினாக்கா எனக்கு அது வலிக்கும் பயங்கரமா. அது சரி என்ன பண்றது, இது வேறையா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் வெளியில வந்துட்டு ஆம், ஆம், வேற மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். ஆனாலும் அவங்க சொன்னாங்க டூ இயர்ஸ்ல இது கம்ப்ளீட்டா போயிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் மெடிசன் கொடுத்தாங்க. ஆனா அது ஒன்றும் எனக்கு ரிசல்ட் கொடுக்கல. ஆனா இப்ப நான் தொட்டு தொட்டு பார்த்தேன், அது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா சின்னதா ஆயிருக்கு அது. அதாவது அந்த இடத்துல வலியும் இல்லை எனக்கு. அந்த பேக் மாட்டி பார்த்தேன் ஏதாச்சும் வெயிட் வச்சு, அந்த வலி எதுவுமே தெரியல எனக்கு.